வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்குறெல்லாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். மாயா வந்து கடுப்பாயிட்டாங்க. பெரியப்பா, நான் உங்ககிட்ட பேசலாமா? நீ எதை கேட்க போகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வேணாம் மாயா, தேவையில்லாமல் பிரச்சனையாக்கிக்காத. இல்லை பெரியப்பா, எல்லா விஷயத்துலையும் குறிப்பாக உங்கள் ரெண்டு பொண்ணுங்க விஷயத்துலையும் அவங்க ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நீங்களே வந்து நிறைவேற்றுறீங்க. அப்போனா அந்த ரகுராம் உண்மையா இல்லை தன்னோட மனைவி எந்த வேலையுமே செய்யக்கூடாது, அவங்க தன்னை மட்டும்தான் பார்த்துக்கணும், இந்த குடும்பத்தை மட்டும்தான் பார்த்துக்கணும்னு நினைக்கிற இந்த பெரியப்பாவோட குணம் வந்து கரெக்டாக எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி மாயா வந்து கேட்குறாங்க. ஒன்று, நீங்கள் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க, எதில் நிற்க போகிறீங்க? எனக்கு தெரிஞ்சு உங்கள் மனைவி ஆடினது தப்புங்கிறீங்களா, இல்லை உங்ககிட்ட கேட்காம அனுமதி பெறாமல் செய்யணுங்கிறீங்களா? அப்போனா நீங்கள் ஜானகி அம்மா கிட்ட எல்லாம் தான் கேட்டுட்டு தான் செய்கிறீங்களா? சொல்லுங்கள் பெரியப்பா. நீங்கள் எடுக்கிற முடிவு எல்லாம் கரெக்டுன்னு நினைக்கிற உங்களுக்கு அதே மாதிரி தானே ஜானகி இந்த வீட்டில். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க ஒரு ஸ்டாண்டுக்காக என் பக்கத்தில் நிற்கிறது தப்புன்னு நினைக்கிறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்கிறப்ப இதுதான் சரியான சந்தர்ப்பம். நானும் சிவராமனும் பிரிஞ்சிருக்கிற மாதிரி அக்காவும் மாமாவும் பிரிஞ்சிருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து குட்டி கலாட்டா பண்ணலாம். என்ன நீ மாமாவையே வந்து மதிப்பு மரியாதை இல்லாமல் கேள்வி கேட்குற, இதெல்லாம் உனக்கு சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்கும்போது, நீங்கள் எதுக்கு இதுக்குள்ளே வரீங்க? அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, சண்டையே இல்லாமல் போயிட்டுருக்கு. நீ உள்ளே வந்தானா பார்வதி சண்டையாகிட போகுது. அவள் அதுக்கு தானே ஆசைப்பட்டு இது மாதிரிலாம் வந்திருக்கா. என்ன கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டு அசிங்கப்படுத்துனீங்களா? இது அசிங்கப்படுத்துறதுல உங்களோட நிலைப்பாடு என்னன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்னு மாயா வந்து கரெக்டாக வந்து கேள்வி கேட்குறாங்க. ரகுராமால் பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு சைலண்ட்டாக மௌனமாக நிற்கிறாங்க. பெரியப்பா, உங்களால் இப்போ நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, பார்த்தீங்களா? எப்படிப்பட்டவர்னு உங்களாலேயே சொல்ல முடியல. நீங்கள் நல்லவர்னு சொன்னீங்கன்னா எதுக்காக அத்தையை திட்டுறீங்கன்னு எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்போம், சீனுலேருந்து எல்லாரும். நீங்கள் நான் எடுத்த முடிவு கரெக்டுன்னா எங்கள் விஷயத்தில் ஏன் நீங்கள் இப்படி இருக்கீங்கன்னு நாங்கள் கேட்போம். அதனால தானே இப்போ மௌனமாக இருக்கீங்க. ரகு, என்னப்பா மாயா எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறா? இங்கே எல்லாருமே என்னை கேள்வி கேட்குற அளவுக்கு வளர்ந்துட்டாங்கம்மா, என்ன பண்ணுறது? நான் எடுக்கிற முடிவு தப்புன்னு சொல்கிற அளவுக்கு அவங்கெல்லாம் பெரிய பொண்ணுங்களாக ஆயிட்டாங்க. ஒரு பொண்ணு என்னை முக்கியம் இல்லைன்னு சொன்னா, இன்னொரு பொண்ணு நான் தான் முக்கியம்னு சொல்லிட்டு இங்கேயே இருக்கா. ஆனால் மாயாவே இப்படியெல்லாம் என்னை புரிஞ்சிக்காமல் கேள்வி கேட்குறது தான் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சே ஆகணும், பிரச்சனையை இந்த நேரத்திலே முடிச்சாகணும், சும்மா வளர்த்துக்கிட்டே போகக்கூடாது. இதில் சில பேருக்கு வந்து ஆசை இருக்கலாம், ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை நான் என்றைக்குமே வந்து வளர்க்க மாட்டேன்னு மாயா வந்து புத்திசாலித்தனமாக வந்து பேசும்போது, விடு, எனக்காக கேட்ட வரைக்கும் போதும், அவராக சொல்கிற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க நீங்கள் போங்கங்க, நீ சொல்லி தான் நான் போகணுன்னு இருக்கு பாரு, அது வரைக்கும் உன் பொண்ணுங்க எல்லாம் வந்து கேள்வி கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு கடைசி நேரமாக நல்லவ போல நடிக்கிறியான்னு ரகுராம் புரிஞ்சிக்காமையே வந்து பேசிட்டு அவர் மாட்டுக்கும் போகிறாப்புல. ஒரு பக்கம் விடுமா எல்லாம் சரியாயிடும், அப்பாடா எங்கே சண்டை முடிஞ்சிருமோன்னு நினச்சேங்கிற மாதிரி பார்வதி வந்து நினச்சிட்டு சிரிச்சுட்டு அவங்க வந்து போகிறாங்க. இதை பார்த்த உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம மாயா. நான் வேணா நிப்பாட்டி கேட்கட்டா? கேட்கறதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அவளுக்கு ஒரு இந்த விஷயத்தில் அல்ப சந்தோஷம் கிடைக்குது, அவளாவது நிம்மதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது உங்களை போய் இப்படியெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்களே, இதையெல்லாம் தேவையாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. நம்ம சீனு வந்து கரெக்டாக மாயா நடத்துகிற அந்த ஸ்கூலுக்கு வந்து போயிட்டாங்க. போயிட்டு எல்லாரும் வந்து அட்டண்டன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, வாத்தியார் இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்துருவாங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. ஏன்பா அந்த பக்கத்தில் சில பல பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு தானாப்பா இங்கே வந்து சேர்த்தோம், திருப்பியும் இங்கேயும் இதே மாதிரி இருந்துச்சுன்னா என் பசங்களுக்கு இருக்கிற அவகாசமே வந்து 2 மணி நேரம் தான், அதுவே ஒரு நாளைக்கு ஒதுக்குறது பெரிய விஷயமா இருக்குது. அதில் அவங்க சும்மா இங்கே உட்கார்றதுக்காகப்பா வந்திருக்காங்க. நான் பணத்துக்காக பேசல தம்பி, நேரத்துக்காக பேசுகிறேன், நேரம் போனால் கிடைக்குமா அப்படின்னு அங்கே இருக்கிறவங்களா சொல்லும்போது, எப்போதுமே மாயா கரெக்டான நேரத்தில் வந்திருக்கா, இன்றைக்கி என்னன்னு தெரில, பசங்கள்கிட்ட வேணால் கேளுங்க, மாயா அக்கா சூப்பராக வந்து சொல்லி கொடுப்பாங்கம்மா, அவங்க ஏதோ ஒரு வேலையாக இருக்கும். ஓ பசங்களுக்கே வந்து மாயா வந்து சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு மாற்றி வச்சிருக்காளா, இது மாற்றி வைக்கிறது இல்லைம்மா, வந்துருவாங்கன்னு சொன்னோன்னே திருப்பியும் சீனு வந்து மாயா கால் பண்ணுறாங்க. என்ன மாயா இன்னும் கிளம்பலையா? வீட்டில் யாருமே இல்லை சீனு, அதனால தான் நான் இப்போ தாமதமாக வர மாதிரி ஆயிடுச்சு. வீட்டில் பத்மா அத்தை மட்டும் தனியாக இருக்காங்களேன்னு பார்த்தேன், சரி அவங்க இருக்கட்டும் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க, சீக்கிரம் கிளம்பணும்னு. இது எல்லாத்தையும் ஜன்னல் வழியாக கேட்டுறாங்க பத்மா. ஓ அங்கே நடன ஆலயத்துக்கு வரலைன்னு சொல்லிட்டு பசங்களோட அம்மாலாம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்களா, லேட்டாக வரத்துக்கே சத்தம் போடுறாங்களே, இன்றைக்கி மாயா அங்கே போகாமையே போயிட்டா எப்படி இருக்கும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சு கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. வெந்நீரை வந்து வைக்கிறாங்க. அப்படியே வந்து வேணும்னே வந்து பாத்திரத்தை வந்து கீழே போட்டுட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே வேக வேகமாக மாயா வராங்க. என்ன ஆச்சு அத்தை, என்ன ஆச்சு அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாமே வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. மாயாவை நம்ம இங்கேயே தங்க வச்சு அவளுக்கு அவ பேர் உண்டாக்கணும்னா நம்ம என்ன வேணாலும் செய்யலான்னு கேவலமாக யோசிச்சுட்டு தான் இது மாதிரிலாம் ஒரு செயல் வந்து செஞ்சுருக்காங்க. மாயா அவங்கள அங்கேருந்து அவங்க ரூமுக்கு வந்து கை தாங்களா கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. பாரு இப்போ வீட்டில் யாருமே இல்லை, இன்றைக்கி நான் தான் எல்லா வேலையும் பார்க்கணுன்னு அண்ணி எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ நான் என்ன செய்வேன், எனக்காக யார் இப்போ கிச்சனில் போய் சமைக்கிறது அப்படின்னு சும்மா காய்ச்சி வந்து கேட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே இல்லை அத்தை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். பார்த்தியா, நீ கூட என்ன அத்தைன்னு நினைக்காம தானே போகிற. உனக்கு உதவுறதுக்கு எல்லாரும் இருக்காங்க, எனக்குன்னு உதவுறதுக்கு யார் இருக்கா? நான் ரொம்ப பாவம்தான். சரி போ மாயா, நீ போ, நான் வந்து கிச்சனுக்கு போயிட்டு நான் எல்லா வேலையும் பார்க்குறேன். எனக்குன்னு உதவி செய்ய இங்கே யார் இருக்கா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆனால் இது எல்லாம் வந்து உண்மைன்னு நினச்சிட்டு நம்ம மாயா கிச்சனுக்கு போயிட்டு சமைக்கலாமா, இல்லை நான் அடுத்தது என்ன பண்ணுவேன், எனக்காக அங்கே ஏகப்பட்ட பேர் அங்கே நிற்கிறாங்க, இப்போ என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் நிற்கிதேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயா இப்போ எந்த பக்கம் வந்து முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. மாயா வந்து திருப்பி வந்து சீனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. டே சீனு, இன்னைக்கு வர முடியுமான்னு தெரியல. என்ன சொல்கிற மாயா, இன்றைக்கி வரலன்னா அப்புறம் கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைப்பா இன்னைக்கு பிரச்சனையாயிடுச்சு வீட்டில். என்னது வீட்டில் பிரச்சனை ஆயிடுச்சா, என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறப்ப தான் மாயா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அத்தை முத முதல்ல எனக்கு உதவி செய்ய மாட்டியான்னு கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அத்தைக்கு நான் உதவி செய்கிறது தான் முக்கியம், அது எல்லாம் எப்போ வேணாலும் உதவி செஞ்சுக்கலாம். இங்கே நீ உன்னோட கடமையை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து போ. வேணும்னா நான் சமைக்கிறேன் போதுமா, என் உனக்காக இது கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லும்போது பத்மா அங்கேயே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கனால அவங்களுக்கு சுத்தமாக தெரியல. கிச்சனில் வந்து யார் யாரும் வந்து சமைக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் கரெக்டாக யார் சமைக்கிறான்னு தெரியல, சத்தம் மட்டும்தான் கேட்குது. அப்பாடா கிச்சனில் சத்தம் கேட்குது, அப்படின்னா மாயா இங்கே தான் இருக்கான்னு நினச்சி தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. சீனு வந்து ஆல்ரெடி பைக் சாவியை மாயா கிட்டே கொடுத்துட்றாங்க. நீ பைக்கில் போய் அங்கே போய் எல்லா பிரச்சனையும் வந்து சமாளிச்சுக்கிட்டு நான் இங்கே வேலையை எல்லாத்தையும் பார்த்துட்றேன். இன்றைக்கி நான் வைக்கிறது தான் ரசம், நான் வைக்கிறது தான் குழம்பு, எல்லாமே வந்து முக்கியம்தான் சொல்லிட்டு வீட்டில் வந்து எல்லா வேலையும் சீனு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து அங்கே அதிரடியாக வந்து கிளம்பிடுறாங்க. பத்மாவோட சதி திட்டத்தை எல்லாத்தையும் முறியடிச்சிடுறாரு நம்ம சீனு. மனைவிக்கு ஆதரவாக சூப்பராக வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் நினச்சி நம்ம மாயாவுக்கு பெருமிதம் தாங்கலை. ரெகுராம் வந்து எப்படி இருக்காப்புல, ஆனால் சீனு எப்படி இருக்காப்புலன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நான் ரொம்ப பாக்கியசாலி தான். சந்தியா அம்மா பார்த்தீங்களா, உங்களோட மாப்பிள்ளை என்னை உள்ளந்தை கையில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாப்புல. நான் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறேன்னா, கஷ்டத்தில் ஒருத்தவங்க நல்லா இருக்கணும்னு உதவி செய்யணும்னு நினைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அது சீனுக்கிட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்குமா அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்க. பத்மா பார்க்குறப்ப அவங்களுக்கு கொஞ்சம் இன்ப அதிர்ச்சியாக இருக்க போகுது. சீனு நீயா நீயாங்கிற மாதிரி கேட்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.